அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம், தக்ஷிணாயனம், வருஷ ருத்து, ஆவணி 5 ஆகஸ்ட் 21 வியாழக்கிழமை, தேய்பிறை திரையோதசி திதி, நண்பகல் 12:45 மணி அளவு வரை. அதன் பிறகு சதுர்த்தசி திதி, பூச நட்சத்திரம், வியதீபாத நாம யோகம், வனிசை நாமகரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு மாத சிவராத்திரி விரதம், அப்புறம் குரு புஷ்யமி அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு விசேஷங்கள் இருக்கிறது. மாத சிவராத்திரி நேற்றைக்கு பிரதோஷம் சிவபெருமானை வழிபட்டோம். இன்றைக்கு சிவபெருமானை தொடர்ச்சியாக வழிபடணும். மாதந்தோறும் வரக்கூடிய சிவராத்திரி இது மாத சிவராத்திரியில் சிவபெருமானை வழிபடணும். இதை பற்றி நம்ம நிறைய விஷயங்களை அப்பப்போ வரக்கூடிய சிவராத்திரியில் பார்த்துருப்போம். அடுத்து குரு புஷ்யமின்னு சொன்னால் என்னன்றது நிறைய பேருக்கு ஆவலான ஒரு விஷயமா இருக்கும். குரு அப்படின்னா குருன்ற கிரகம், அவருடைய ஆதிக்கம் மிகுந்த வியாழக்கிழமை. புஷ்யமி அப்படின்னு சொன்னால் பூச நட்சத்திரம். வியாழக்கிழமையில் இந்த பூச நட்சத்திரம் வருகிறது. இது விசேஷம். இந்த புஷ்யமின்னு சொல்லக்கூடிய இந்த பூச நட்சத்திரத்தில் குரு சஞ்சரிக்கும் போது உச்சபலத்தை அடைவார். கடகராசியில் குரு வந்தால் உச்சம் இல்லையா? அந்த இடத்துல புனர்பூச 4ஆம் பாதம், பூச நட்சத்திரத்தினுடைய 4 பாதங்கள், ஆயில்ய நட்சத்திரத்தினுடைய 4 பாதங்கள் இருக்கா? அப்போது இந்த பூச நட்சத்திரத்தில் குரு எப்போ வருகிறாரோ அப்போ ஒரு உச்சமாக இருப்பார் அப்படின்றது ஒரு ஜோதிட விதி. அப்போது அந்த பூச நட்சத்திரம் அந்த வியாழக்கிழமையில் வருகிறது. இதற்காக இந்த நாள் விசேஷம் இல்லை. இந்த நாளின் விசேஷத்தை நம்ம இப்படி தொடர்பு படுத்துகிறோம், அதை பற்றி விளக்குறோம். ஏன்னா இதே புஷ்யமி கூட ஞாயிற்றுக்கிழமை வந்தாலும் கூட விசேஷம்தான். அதனால் இந்த நாள் விசேஷமான நாள். இந்த நாள் என்னெல்லாம் பண்ணலாம்? இது போல் விசேஷமான நாட்கள் வரும்போது தானம் செய்கிறது ரொம்ப விசேஷம். தர்ம காரியங்களில் ஈடுபடுவது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் அவருடைய சக்திக்கு தகுந்தவாறு ஏதாவது தர்மம் செய்யணும். இன்றைக்கு தர்மம்னா கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு செய்யறது தர்மம். யாருக்கு வேண்டுமானாலும், எந்த நேரத்தில் வேண்டுமானாலும், எதை வேண்டுமானாலும், எப்படி வேண்டுமானாலும் கொடுக்கலான்றது தர்மம். அப்படியாக நீங்கள் கஷ்டப்படுறவங்கள பார்க்குறீங்களா, அந்த நேரத்தில் அவங்களுக்கு என்ன தேவைப்படுதோ நீங்கள் செஞ்சிடலாம். அல்லது நீங்களாகவே தேடி போய் ஏதாவது உங்களால் முடிந்த சக்திக்கு ஏற்ற வஸ்துக்களை கொண்டு போய் அவர்களுக்கு கொடுக்கலாம். இது போல் தர்மம் செய்கிறது ரொம்ப விசேஷம். தானம் கொடுக்கறது, குருவுடைய தொடர்பு வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் தானம் பண்ணலாம். அப்போ தானம்ன்றது நோக்கத்திற்காக இன்ன பொருளை இன்னாருக்கு இப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். யாரெல்லாம் தானம் செய்யணுமோ அப்போது அருகில் இருக்கக்கூடிய தகுந்த நபர்கள் மூலமாக தெரிந்து கொண்டு செய்யலாம். பிறகு ஏதாவது வித்தைகளை பழக ஆரம்பிக்கலாம். புதியதாக ஒரு கோர்ஸ் ஏதாவது நீங்கள் ஜாயின் பண்ணணும், படிக்க ஆரம்பிக்க போகிறீங்களா, இந்த நாளில் தாராளமாக நீங்கள் செய்யலாம். குருவுடைய அனுகிரகம் ஆசை உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஒரு கலையை, வித்தையை, விளையாட்டை உங்களால் கற்றுக்கொள்ள முடியும்.
அதன் பிறகு ஆபரணம் வாங்குவதற்கு உகந்த நாள். அக்ஷய திருத்தியை நம்ம சொல்கிறோம்ல, தங்கம் வாங்குவதற்கு. அதுபோல் தங்கம் வாங்கினா எனக்கு வந்து தங்கவே இல்லை, நிலைக்கவே இல்லைன்னு சொன்னால் இந்த நாளில் நீங்கள் வாங்கலாம். அந்த குருவுடைய தொடர்பு வருகிறது வியாழக்கிழமைன்னு சொல்லும்போது இந்த சனியுடைய நட்சத்திரம்னா அது வந்து எப்போதும் நிரந்தரமாக உங்களிடத்துல குரு உச்சம் பெற்றிருப்பதை போல பெருகி கொண்டே இருக்கும், நிலைத்து இருக்கும் அப்படின்ற ஐதீகம். இது போல் நிறைய விஷயங்களை இந்த நாளில் செய்யலாம். இப்படியாக இந்த நாள் வந்து குரு புஷ்யமி நாளாக இருக்கிறது. மாத சிவராத்திரி சிவபெருமானை வழிபடுவோம். அடுத்து இன்றைய நவகிரக நிலையை பார்ப்போம். மிதுன ராசியில் குரு, கடகராசியில் புதன், சுக்கிரன், சந்திரன், சிம்ம ராசியில் சூரியன், கேது, கன்னிராசியில் செவ்வாய், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். சுகவாசியாக இருக்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, நிம்மதியாக இருக்க போகிறீங்க. சந்திரன் 4ஆம் இடத்துல ஆட்சி, கூட சேர்ந்திருக்கிறது புதன் மற்றும் சுக்கிரன். புதன் சுக்கிரன் சேருகிறார்கள் அப்படின்னு சொன்னால் சுபர்கள் சேருகிறார்கள்னு அர்த்தம். அப்போ சந்திரன் அந்த இடத்துல இருக்கார். அவர் வந்து தேய்பிறை சந்திரனாக அசுபராக இருக்கார். இருந்தாலும் ஆட்சி பலம் பெற்றவராக இருக்கின்றார். அதனால் இந்த நாள் வந்து நீங்கள் அந்த 4ஆம் இடத்தின் பலனை அடைவீங்க. 4ஆம் இடம்னா நல்ல வீடு கிடச்சிரும். அப்போ ஒருத்தருக்கு வந்து அந்த வசிப்பிடம் கிடச்சிடுது அப்படின்றது அர்த்தம். அப்போ நல்ல போஜனம் கிடச்சிரும், நல்ல ஆடைகள் கிடச்சிரும். இதான அத்தியாவசிய தேவைன்னு சொல்கிறோம். 4ஆம் இடம் பலமாக இருந்தால் இதெல்லாம் கிடச்சிரும். 4ஆம் இடம் பலமாக இருந்தால் அன்னையுடைய அரவணைப்பு எப்போதும் இருக்கும். அப்படியாக இன்றைய நாள் வந்து நீங்கள் அன்னையனுடைய மடியில் குழந்தை இருப்பது போல சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக அமையப்போகிறது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் அனுகூலமான பலனை பெறலாம். மனை வாங்கிறது, வீடு வாங்கிறது, வீடு கட்டுறது, இது போன்ற காரியங்களை செய்யறதுக்கு உகந்த நாள். பரணி நட்சத்திர அன்பர்கள் நற்பலனை பெறுவீங்க. ஆனால் பிறரை அனுசரித்து போகணும் அல்லது பிறரை புரிந்துக்கணும். பிறரிடத்தில் ஏமாறாமல் இருக்கக்கூடிய நிலை கூட ஒரு சிலருக்கு ஏற்படும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான நாளாக இந்த நாள் இருக்கும். அரசு சலுகைகள் பெறுவது, உதவி பெறுவது இதற்காக முயற்சிக்கலாம். அரசாங்க கல்வி, அரசாங்க தேர்வு, உத்தியோகம் போன்ற விஷயங்கள்லாம் அனுகூலமாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து நீங்கள் என்ன செஞ்சாலும் அது நல்லபடியாக நடக்கும். தொட்டது துலங்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். முயற்சி ஸ்தானம், தைரியஸ்தானம், வீரியஸ்தானம் அது வலுத்து இருக்கிறது. அந்த இடத்துல கிரகங்கள் இருக்கிறது. ராசியாதிபதி அங்கே போய் இருக்கார். அப்போ 3ஆம் இடத்துல போய் மறைஞ்சிட்டாருன்னு எடுத்துக்கலாமா? அது வேற. அந்த கிரக சேர்க்கை 3ஆம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இந்த நாள் வந்து நீங்கள் ஒரு தைரியத்தோடு இருப்பீங்க. விடாமுயற்சி, கடின உழைப்பு உங்களுக்கு சாத்தியம். அதனால தான் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, என்ன ஆரம்பிக்கிறீங்களோ அது நடக்குன்ற பலன் கிடைக்கிறது. சகோதரர்கள் சேர்ந்து ஒரு காரியத்தை செய்தால் இன்னமும் சிறந்த வெற்றியை பெற முடியும்.
கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் நற்பலனை பெறப்போகிறீர்கள். பெரியவர்களுடைய வழிகாட்டுதலின்படி நடந்து கொண்டால் போதுமானது. சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நடந்து கொண்டால் போதுமானது, நல்ல பலன் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் உண்டு. இன்றைய நாளில் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளணும். தெரிந்த விஷயங்களை செய்யும் போது பலன் கிடைக்கும். மிருகசிரேஷ நட்சத்திர அன்பர்களுக்கு வெற்றி பெறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. நினைத்தது நடக்கப் போகிறது. வளர்ச்சி முன்னேற்றம் சாத்தியம். இடமாற்றம் சம்பந்தமான விஷயங்கள் செய்யணும்னா அதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்குது. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைக்கு பண வரவு உங்களுக்கு உண்டாகும். குடும்பத்தில் ஒற்றுமை சந்தோஷம் இருக்கும். சொன்னபடி உங்களுடைய வாக்கை காப்பாற்ற முடியும். திருமண விஷயங்கள் அனுகூலமாக இருக்கிறது. ராசியில் குரு இருந்து குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கார். குரு 7ஆம் இடத்தை பார்க்குறார். குடும்பஸ்தானம் சுக்கிரன் மற்றும் சந்திரன், குடும்பாதிபதி சந்திரன் ஆட்சி பெற்றிருக்கார். திருமண விஷயங்கள் அனுகூலமாக இருக்கிறது. திருமண தடை இருந்தால் நிவர்த்தி ஆகும். ஜாதக ரீதியாக திருமண சம்பந்தமாக எப்படிப்பட்ட தோஷம் இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு பிராயச்சித்தங்களை இந்த நாளில் செய்யறது ரொம்ப விசேஷம். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு மகத்தான பலன் கிடைக்கும். இன்றைய நாளில் நீங்கள் ஏதாவது தவறு பண்ணியிருந்தால் அதை சரி பண்ண முடியும். சொத்துக்களை வாங்குறதுல கூட ஏதாவது தவறு இருக்குது, அதில் ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அதை சரி பண்ண முடியும். அதுபோல் பேசிட்டீங்க அவசரப்பட்டு கோபத்தில், அல்லது நீங்கள் சரியாக பேசினதை மற்றவங்க தவறாக புரிந்து கொண்டாங்க, இதையெல்லாம் சரி பண்ண முடியும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். ஒரு சில பேருக்கு ஆசை கட்டுக்குள்ளே இருக்க வேண்டியது அவசியம். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கும். தங்கம் வாங்க உகந்த நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, இந்த நாள் நீங்கள் வெற்றி பெற போகிறீங்க, முன்னேற போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. ராசியாதிபதி சந்திரன் ராசியில் ஆட்சி பலம் பெற்று சுக்கிரன் புதன் சேர்ந்திருக்கிறார்கள். அதனால் படிக்கிறவங்களுக்கு நல்லது, உத்தியோகஸ்தர்களுக்கு உயர்வு, சுயதொழில் வியாபாரம் பார்க்கக்கூடியவர்களுக்கு லாபம். இப்படியாக ஒவ்வொரு பிரிவில் இருக்கக்கூடியவர்களுக்கும் நல்லது நடக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய அம்சம், நல்ல வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகம், இதெல்லாம் இந்த நாளில் இருக்குது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பண வரவை எதிர்பார்க்கலாம். பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கிறது. அதனால் இன்றைக்கு பெரியவர்களிடத்தில் ஆசை பெறுங்க, கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு உதவி பண்ணுங்க, சிவபெருமானை சிவராத்திரியாருக்கு வழிபடுங்க. ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கும். கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க முடியும். படிப்பு பாதியில் நின்று போயிருந்தால் மீண்டும் தொடங்குறதுக்கான முயற்சியை செய்தால் அது கைகூடும். சிம்மராசி அன்பர்களே, லாபஸ்தானம் வலுத்து இருந்தது நேற்றைய நாளில் பார்க்கும்போது. 11ஆம் இடத்துல குரு சுக்கிரன் சந்திரன் இருந்தாங்க. இப்போ சந்திரன் 12க்கு வந்துட்டார். இது மாதந்தோறும் நடக்கிற நிகழ்வு தான். சுக்கிரனும் அங்கேருந்து 12ஆம் இடத்திற்கு வந்துட்டார். விரயஸ்தானம் வலுத்து இருக்கிறது. ஆனால் அந்த இடத்துல இருக்கிறது சுபகிரகங்கள். சந்திரனும் ஆட்சி பலம் பெற்று தான் இருக்கார், தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும். அதனால் 11ல இருந்து குரு தரக்கூடிய செல்வத்தை நல்ல காரியத்திற்காக பயன்படுத்தலாம். கல்விக்காக, திருமணத்திற்காக, ஆன்மீக சம்பந்தமான சேவைகளுக்காக, தர்ம காரியங்களுக்காக உங்களுடைய நேரத்தை செல்வத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணால் கூட இந்த காலகட்டத்தில் ஒரு ட்ரஸ்ட்டை வந்து நீங்கள் உங்கள் பிஸ்னஸோடு தொடர்புபடுத்திக்கணும். அஷ்டமத்தில் சனி இருக்குது, ராசியில் கேது இல்லை ராகு இருக்குது, விரயபாவம் இப்படி இருக்குது. அதனால் ஏதாவது ஒரு அறக்கட்டளை நல்ல காரியங்களை நம்ம மாதம் ஒரு முறையோ முடியலைங்க வருடம் ஒரு முறையாவது செய்வேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒரு விஷயத்தை ஏற்பாடு செய்து கொண்டீங்கன்னு சொன்னால் ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கிடைத்து கொண்டு இருக்கும். மக நட்சத்திர அன்பர்களுக்கு மகத்தான பலன் கிடைக்கப் போகிறது. நல்ல விஷயத்தை செய்தோன்ற ஒரு திருப்தி. ரொம்ப கஷ்டப்பட்டு பாடுபட்டாலும் கூட கடைசியில் ஒரு மனநிறைவு உங்களுக்கு உண்டாகும். பூர நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் இருக்கிறது. ஆனால் இன்றைய நாளில் நீங்கள் பிறரை புரிந்து கொள்ளணும். அவசரப்பட்டு உங்களுடைய முக்கியமான பொறுப்புகளை பிறருக்கு கொடுத்து விடக்கூடாது. உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். இன்றைய நாளில் திட்டமிட்ட காரியங்களை செய்து வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்கிறது. பிரயாணங்களை திட்டமிடலாம். வெளியூர், இடமாற்றம் போன்ற விஷயங்களை இன்றைக்கு திட்டமிடலாம். கன்னிராசி அன்பர்களே, லாபம் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. லாப ஆதாயஸ்தானத்தில் ராசியாதிபதி புதன் இருந்தார். ஏதாவது ஒரு வகையில் லாபம் வரணும். அப்படியாக உங்களுடைய புத்தி வேலை செய்து கொண்டே இருந்திருக்கும். அந்த புதனோடு சந்திரன் வந்து சேர்ந்தார். இப்போ சுக்கிரனும் வந்திருக்காரு. தனாதிபதி லாபத்தில் இருக்கார், பாக்யாதிபதி லாபத்தில் இருக்கார். அதனால் இந்த நாள் உங்களுக்கு வந்து மன மகிழ்ச்சி, சந்தோஷம். யாருக்கெல்லாம் பணம் வேணுமோ பணம் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு வது வரன் கிடைக்கக்கூடிய அம்சம் விசேஷமாக இருக்கிறது. 7 சனியும் இருக்கார், 5க்குண்டானவர் 7 இருக்கார். அதனால் திருமணத்திற்கான உகந்த காலம் இது. 7 சனி இருக்கும்போது கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி கிடையாது, தாராளமாக செய்யலாம். அதற்கு நல்ல ஒரு வது வரன் கிடைக்கக்கூடிய அம்சம் இந்த நாளில் சாதகமாக இருக்குது. உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள் நடந்தேறும், கைவிட்டு போனதை மீட்க முடியும். அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். தெளிவு, புத்திசாலித்தனம் தேவை. உணர்வுபூர்வமாக செயல்பட்டு விடக்கூடாது. சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதிக்கக்கூடிய அளவிற்கு யோக பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் நினைத்ததை சாதிக்க முடியும். நல்லவர்கள் துணையாக வந்து சேருவார்கள். துளாராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு உத்தியோக ரீதியான நற்பலன் கிடைக்கப் போகிறது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர்வு கிடைக்கும். வேலையில் இருக்கிறேன், எனக்கு இந்த வேலை பிடிக்கல, வேலை மாற்றம் செய்யக்கூடிய முடிவை தாராளமாக நீங்கள் எடுக்கலாம், தைரியமாக எடுக்கலாம். இதோடு சேர்ந்து தசாபுக்தியும் சுய ஜாதகமும் ஒத்துழைப்பு செய்தால் இந்த பலன் முழுமையாக இருக்கும். அல்லது ஜாதக ரீதியாக ஒரு முறை பார்த்து கொள்ளுங்கள். ஆனால் உத்தியோக ரீதியாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய யோகம் இப்போது இருக்கிறது. சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன். உங்களுடைய தவறுகளை சரி செய்து கொள்ளலாம். தேவையில்லாத செலவுகளோ, ஒரு சில பேருக்கு தீய பழக்கம் இருந்தால் அதை விட முடியலாம். கடமையில் முழுமையாக உங்களால் கவனம் செலுத்த முடியும். சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் இருக்கிறது. ஆனால் எல்லாரும் சேர்ந்து கூட்டு முயற்சி செய்தால் வெற்றி கிடைக்கும். தனித்து பிறரை எதிர்த்து கொண்டு சவால் விட்டு ஒரு காரியத்தை செய்ய இன்றைக்கு முற்படக்கூடாது.
விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான பலன் இருக்கிறது. கை மேலே காசுன்னு சொல்லுவாங்க. அப்படியாக இன்றைக்கு நாளில் வேலையை முடித்த பிறகே உங்களுக்கு அதற்கான பணம் வரவு வரும். அப்படிப்பட்ட நிலையிலனா ஒரு பாராட்டு கிடைக்கும். உங்களுக்கு பிறர் முன்னே உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய ஒரு அம்சம் இந்த நாளில் சாதகமாக இருக்குது. விருச்சிக ராசி அன்பர்களே, பாக்கியமான நாளாக இந்த நாள் இருக்கிறது. பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் இருக்கார். ராசியாதிபதி செவ்வாய் 11ஆம் இடத்திலிருந்து சனியால் பார்க்கப்பட்டு கொண்டு இருக்கார். ஏதோ ஒரு பிரச்சனை, யாரோ ஒருத்தர் உங்களை ஆதிக்கம் செய்கிறார்கள், அடக்க முற்படுகிறார்கள்னா இப்போ அதிலிருந்து விடுபடலாம். பாக்யாதிபதி பாக்கியத்தில் ஆட்சி, ஜீவனாதிபதி ஜீவனத்தில் ஆட்சி. அதனால் உங்களுக்கு எதிராக இப்போது யாரும் செயல்பட முடியாது. அஷ்டமத்தில் குரு இருந்து சனி செவ்வாய் பார்த்து கொண்டிருக்கும் போது இருக்கக்கூடிய பிரச்சனை அனைத்தையும் முறியடித்து வெற்றி பெற முடியும். நல்ல ஆரோக்கியத்தை பெற முடியும், நல்ல தைரியத்தை பெற முடியும். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான பலன் இருக்குது. இதனால் குடும்பத்தில் ஒற்றுமை சந்தோஷம் இருக்கும். குடும்ப நபர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். கடுமையாக உழைக்கணும், போராடணும், அப்புறம் பலன் கிடைக்கும். கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு திட்டமிட்டால் வெற்றி கிடைக்கும். ஒரு விஷயத்தை பிளான் பண்ணணும், ஒரு விஷயத்தை நன்றாக ஆராய்ந்து சிந்தித்து அதன் பிறகு செய்யும்போது பிறர் அப்ரோச் பண்ணுறீங்க, ஒரு விஷயம் பேசுகிறீங்க, ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறீங்க, நல்லபடியாக நடக்கும். அதற்காக முன்னாடியே நீங்கள் தயாராகிடணும். நேரம் காலம் பார்க்கணும், எப்படி செய்யணும், எப்படி கேட்கணும், இதெல்லாம் தயார்படுத்தி கொண்டு இன்றைய நாளில் முக்கிய விஷயங்களை முயற்சித்தாலும் கூட சுலபமாக பலன் கிடைக்கும். தனுர் ராசி அன்பர்களே, இது சந்திராஷ்டம நாளாக உங்களுக்கு இருக்கின்றது. அஷ்டமத்தில் சந்திரனோடு புதன் மற்றும் சுக்கிரன் 3 கிரகங்களுடைய சஞ்சாரம் இருக்கிறது. அதனால் தெளிவு, நிதானம், கவனம் தேவை. ஆனால் 8ல் சந்திரன் உங்களுக்கு வந்தாலும் கூட அவர் ஆட்சி பலன் தான் பெறுகின்றார். முழுமையான சந்திராஷ்டம தோஷம் இருக்காது. நீங்கள் பிறந்ததை ஒட்டி வளர்பிறையில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் மட்டும்தான் பாதிப்பை ஏற்படுத்தும், அல்லது தேய்பிறையில் வர்றது மட்டும்தான் பாதிப்பை ஏற்படுத்தும், இன்னொன்று நல்ல பலனை தரும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அதை நீங்கள் அனுபவத்தில் தெரிந்து கொள்ளலாம், அல்லது ஜாதகம் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அப்படியாக 8ல் இப்போ சந்திரன் இருக்கார். அவர் தேய்பிறை சந்திரனாக இருக்கார். அவரோடு சுக்கிரன் இருக்கார், அவர் 6ஆம் அதிபதி, அவரோடு புதன் இருக்கார். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் வேலை அதிகமாக இருக்கும், உழைப்பு அதிகமாக இருக்கும், பலன் குறைவாக கிடைத்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்கள். தேவையில்லாத ஆதங்கமோ அலட்சிய போக்கோ அல்லது உங்களை நீங்களாகவே குறை சொல்லிக்கொள்வதோ சுய பச்சாதாபமோ வருத்தம் கவலையோ கட்டாயம் தேவையே இல்லை. அதிலிருந்து விடுபட்டு நீங்கள் வரலாம். அதற்கான சக்தி இருக்குது. 6, 8க்குண்டானவர்கள் சேருகிறார்கள்னு சொன்னால் எதையும் எதிர்த்து போராடக்கூடிய வல்லமை உங்களுக்கு உண்டு. ஆனால் நியாயமாக இருக்க வேண்டும் அந்த விஷயம். மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தெளிவாக சிந்தித்து அதன் பிறகு செயல்களை செய்யணும். பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தாக்கம் மிகுதியாக இருக்கிறது. பொறுமை தேவை, ஆகார நியமம் தேவை. சிவபெருமானை வழிபட்டு நாளை தொடங்குறது நல்லது. உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாளில் சந்திராஷ்டமம் இருந்தாலும் கூட பெரியவர்களுடைய அறிவுரை வழிகாட்டுதல் இருந்தால் இன்றைய பணிகள் அனைத்தும் சுலபமாக நடக்கும்.
மகர ராசி அன்பர்களே, மன வாழ்க்கைக்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. அதாவது மனம் போல் மாங்கல்னு சொல்லுவாங்க. எனக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கை துணை தான் வேணும் அப்படின்னா அது கிடைச்சிரும். அப்படி கிடைச்சிருக்கு. ஆனால் வந்து கணவன் மனைவி தனித்தனியாக இருக்கிறீங்க. வேலை நிமித்தமாக டிரான்ஸ்ஃபர் கிடைச்சி ஒரே இடத்துல இருக்க முடியும். வெளிநாட்டில் கணவர் இருக்கார், விடுப்பு கிடைத்து வரக்கூடிய ஒரு அம்சமானது இருக்கிறது. சண்டை சச்சரவுனால பிரிஞ்சிருக்கீங்க, ஒன்று சேர முடியும். இப்படியாக அந்த கணவன் மனைவி அந்யோன்யமாக இருக்கிறது, ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிறது, இப்படிப்பட்ட நிலை இருக்கும். திருமணமே நடக்கலைன்றவங்களுக்கு அதற்கான தோஷம் அனைத்தும் சரியாகக்கூடிய வழியை தெரிந்து கொள்ள முடியும். திருமணம் சம்பந்தமான யோக பாக்கியம் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்கிறது. அதனுடைய பலனை நீங்கள் முழுமையாக பெற முடியும். உத்திராட நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் உங்களுடைய தவறுகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும், ஒத்துக்கொள்ள முடியும். ஆமாம், என் மேலே தான் தவறு, அவசரப்பட்டேன், கோவப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி பிறரை சமாதானம் பண்ண முடியும். அது வந்து வாழ்க்கை துணையாக இருக்கும். திருவோண நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் நற்பலனை பெற முடியும். பிள்ளைகளுக்காக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அல்லது கோவில் குளங்களுக்கு சென்று வர மாதிரி இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். அதாவது உங்கள் நேரத்தை குழந்தைகளுக்காகவோ கடவுளுக்காகவோ கொஞ்சம் ஒதுக்கிறது இன்றைக்கு நல்லது. அவிட்ட நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்குது. மனை, வீடு, வண்டி, வாகனம் போன்ற விஷயங்களில் அனுகூல பலன் ஏற்படக்கூடிய அம்சம் சாதகமாக இருக்குது. கும்பராசி அன்பர்களே, கடன் தேவைன்னா கோரலாம். கல்வி கடனோ அல்லது வந்து தொழிற்கடனோ அல்லது வந்து ஹோம் லோன், வீடு கட்டுவதற்கான கடனோ அல்லது வந்து மருத்துவம் பார்த்து கொள்வதற்கு, வைத்தியம் பார்த்து கொள்வதற்கு பணம் தேவைன்னு சொன்னால் பிற இடத்துல கோரி பெறுவதோ இன்றைக்கு சாத்தியம். ஆறாம் இடத்துல 3 கிரகங்களுடைய சஞ்சாரம். அதனால் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது சரியாகிறதுக்கு பணம் கிடைக்கும். அல்லது பிஸ்னஸில் வந்து கொஞ்சம் பணம் வந்தால் தான் அடுத்த நிலைக்கு போக முடியும், அது ரன் பண்ணவே முடியும், பணம் கிடைக்கும். அப்படியாக இன்றைய நாள் உங்களுக்கு பண வரவு ஏற்படும். கடனாக பணம் வந்து சேரக்கூடிய அம்சம் இருக்கிறது. கடன் வாங்கி ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னா கூடுதல் வருமானத்திற்கான வழி இன்றைக்கு கிடைக்கும். அவிட்ட நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூல பலன் வந்து சேரப்போகிறது. இந்த நாளில் நீங்கள் பின்னடைவிலிருந்து மீண்டு வருவீங்க. கஷ்டத்திலிருந்து ஏற்றம் பெறக்கூடிய வழியை தெரிந்து கொள்வீங்க. பிறரால் உங்களுக்கு பிரச்சனைன்னு சொன்னால் அது யாருன்றதை கண்டுபிடிச்சிடலாம். யாரோ உங்களுக்கு வந்து தீங்கு இழைக்கிறாங்க, துரோகம் இழைக்கிறாங்கன்னா அவரை கண்டுபிடித்து விடலாம். கண்டுபிடித்து அவாய்ட் பண்ணிடணும், அவ்வளோதான். நம்ம டைம் அப்படி இருந்தது, இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம், இதன் பிறகு நம்ம சேஃபாக இருக்கலாம். அந்த விஷயத்தை இன்றைக்கு தெரிந்து கொள்ள முடியும். சதய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சாமர்த்தியமாக செயல்பட்டால் எதுலேயும் வெற்றி பெறலாம். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் இருக்கிறது. பண வரவை எதிர்பார்க்கலாம். மீனராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து புத்திர சந்தானம் சம்பந்தமான பலன் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. மீனராசியில் கணவனோ மனைவியோ இருந்து புத்திர பேர் தடை தாமதமாகி கொண்டிருந்தால் இன்றைக்கு அதற்கு ஒரு தீர்வு தெரிய வரும். எந்த வைத்தியரை பார்க்கணும், எப்படிப்பட்ட வைத்திய முறை உங்களுக்கு பலன் தரும், எப்படிப்பட்ட கிரகத்திற்கான சாந்தி பரிகாரம் செய்யணும், எது உங்களுக்கு தோஷமாக இருக்கிறது, இதெல்லாம் தெரிந்து கொள்ள முடியும்.
பிள்ளைகள் இருந்து அவர்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் சரியாகக்கூடிய அம்சம் இருக்கிறது. புத்திரகாரகன் தான் ராசியாதிபதி, அவர் 4ஆம் இடத்தில் இருக்கார். புத்திரஸ்தானத்தில் சந்திரன், சுக்கிரன், புதன் சொல்லக்கூடிய 3 கிரகங்கள். ராசியில் இருக்கக்கூடிய சனியுடைய சாரம் சந்திரனுக்கு கிடைக்கிறது. அதனால் பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்களில் நல்லதே நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இந்நாளில் பொன்னான பலன் பெறுவீர்கள். நல்ல செய்தி ஒன்று கிடைக்க பெறுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெறலாம். ஆகார நியமம் தேவை. முடிஞ்சால் விரதம் இருக்கலாம், அல்லது சிவபெருமானை வழிபட்டாலும் கூட போதுமானது. ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கப் போகிறது. நினைத்ததை இன்றைய நாளில் அடைய முடியும், வெற்றி பெற முடியும், முன்னேற முடியும், சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியும். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு அமாவாசை விரதம், வாஸ்து தினம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.